எங்கள் ஊரில் பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் எதுவும் கிடையாது. என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து நான் கவர்மெண்ட் லைப்ரரியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஸ்கூல் புக்ஸ் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. கவர்மெண்ட் லைப்ரரியில் ஸ்கூல் புக் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ஸ்கூல் புக்ஸை தாண்டி டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி அப்புறம் எஸ்ஐ தேர்வுக்கான கொஸ்டின் பேங்க்ஸ் மெட்டீரியலும் அவைலபிளாக இருந்துச்சு. டெய்லி கா மார்னிங் வந்து தமிழ் இங்கிலீஷ் news பேப்பரும் இருந்துச்சு லைப்ரரியில். ஃப்ரீ ஒய்ஃபையும் ப்ரொவைட் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிற மாணவர்களுக்கு தனி தனி ஒரு அறையும் லைப்ரரியில் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு பர்சனலாக நான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நான் முதல்வன் திட்டம், அப்புறம் ஏஎம்டிஎன் யூடியூப் சேனல், இந்த திட்டங்கள்லாம் எனக்கு ப்ரிப்பரேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஸ்வரன், அரியலூர் மாவட்டம் சின்னவளையம் கிராமத்தைச் சேர்ந்தவன். நான் ரெண்டாயிரத்தி இருபது முதல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். எங்கள் ஊரில் பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் எதுவும் கிடையாது. என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து நான் கவர்மெண்ட் லைப்ரரியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஸ்கூல் புக்ஸ் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. கவர்மெண்ட் லைப்ரரியில் ஸ்கூல் புக் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ஸ்கூல் புக்ஸை தாண்டி டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி அப்புறம் எஸ்ஐ தேர்வுக்கான கொஸ்டின் பேங்க்ஸ் மெட்டீரியலும் அவைலபிளாக இருந்துச்சு. டெய்லி கா மார்னிங் வந்து தமிழ் இங்கிலீஷ் news பேப்பரும் இருந்துச்சு லைப்ரரியில். ஃப்ரீ ஒய்ஃபையும் ப்ரொவைட் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிற மாணவர்களுக்கு தனி தனி ஒரு அறையும் லைப்ரரியில் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு பர்சனலாக நான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நான் முதல்வன் திட்டம், அப்புறம் ஏஎம்டிஎன் யூடியூப் சேனல், இந்த திட்டங்கள்லாம் எனக்கு ப்ரிப்பரேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிராமப்புற மாணவரான எனக்கு லைப்ரரியில் கிடைச்ச இந்த சலுகைகள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி நான் இன்னைக்கு எஸ்ஐ ஆகிட்டேன். என் கூட லைப்ரரியில் படித்த என்னோட ஃப்ரெண்டு எஸ்ஐ ஆகிட்டான். லைப்ரரியில் படித்த ஒரு ஐம்பது பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தேர்வாகி உள்ளனர். வாடகை கட்டிடத்தில் இயங்கின எங்கள் ஊர் லைப்ரரி இப்போ தமிழ்நாடு அரசால புது கட்டிடம் வந்து கட்டித்தரப்பட்டுள்ளது. கல்விக்கு கல்விக்கு எப்போது முன்னுரிமை அளிக்கும் சிஎம் சார் எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக, எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கிறார். என் சார்பாகவும் என் ஊர் மக்கள் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் உயர் திரு உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உமா மகேஸ்வரி, தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவள். காவல் பணி என்பது ஒரு உன்னதமான பணி. கேள்வி கேட்காமல் கேள்வி கேட்காமல் காக்கும் மனமும் பயமில்லாமல் நியாயம் பேசும் துணிவும் காக்கியின் அடையாளம். பெயர் தெரியாமல் புகழ் தேடாமல் மக்களின் நிம்மதிக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்கள் காவல்துறையினர். அப்படிப்பட்ட துறையில் நானும் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல காலேஜ் முடிச்ச பிறகு எந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம இருந்தது. அப்போதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எஸ்ஐ எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட எய்ம்ஸ் டிஎன் யூடியூப் சேனல்ல எஸ்ஐ எக்ஸாம்க்கு ஃப்ரீயா கிளாஸ் எடுத்து கைடன்ஸும் கொடுத்தாங்க. இதுதான் என்னோட இருபத்தி ஓராவது வயதிலேயே எஸ்ஐ எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதைத் தொடர்ந்து நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் போன்ற திட்டங்களால் நிறைய மாணவர்களுடைய கல்வி தரம் உயர்ந்துள்ளது. இது போன்ற நலத்திட்டங்களை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிறந்த புத்தகத்தை போல சிறந்த தோழனும் இல்லை, நெருங்கிய உறவினரும் இல்லை என்ற அறிஞர் அண்ணாவை பெருமைப்படுத்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் என் பணி நியமன ஆணையை பெறுவதில் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.